போன முறை எப்ப நத்தம் போனோம்ல கைது பண்ணாங்களா இல்ல அப்ப என்ன சொன்னீங்க இல்ல சாரி இந்த முறை வேணா கூட்டம் நிறைய இருக்கு அடுத்த முறை அதுக்கு முன்னால ஒரு ஏசி கைது பண்ணார் அவர் என்ன சொன்னார் சார் வட்டாரத்தை இதே பண்ணிட்டு இருக்கீங்களா பாதிக்கப்படாமதான் நூத்தி ஐம்பது முறை கைது நானு நான் என்ன கேக்குறேன் என்னுடைய உரிமை தானே கேக்குறேன் விட்டு பிச்சை கேட்கல நான் வந்து எனக்கு ஒரு உரிமை இருக்கு நான் தர்காவுக்கு போனா மதுரைக்கு வந்து தர்காவுக்கு போக கூடாது என பிரச்சனை வந்துரும் மக்கள் நிறைய இருக்கிறாங்க முன்னெச்சரிக்கை கைது மதுரையிலிருந்து நத்தத்துக்கு போன வாரம் வந்த வப்பு திருத்தம் சட்ட மீட்டிங் பேசுறதுக்கு ஐயோ போயிடாதீங்க ஐயா அங்க மக்கள் நிறைய இருக்கிறாங்க கைது இப்ப கல்லநகர் ஆட்சியில் இறங்குறாங்க அந்த நிகழ்ச்சியில ஒரு மத நல்லிணக்கத்திற்காக நீங்க பிஜேபி கவர்மெண்ட் வந்து ஏதோ எதிரி மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க இந்து முஸ்லீம்களுக்கு நாங்க தான் ஏதோ பகை உருவாக்குற மாதிரி அப்படி இஸ்லாமியர்கள நானே கள்ளனகருக்கு போறேன் பிஜேபி நேஷனல் செக்ரட்டரி போனா அது ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்குன்னு போனா ஐயோ அங்க மக்கள் அதிகமா இருக்கிறாங்க முன்னெச்சரிக்கை நாங்க தடுப்போம் அப்படின்னா எதுக்கு விடுவீங்க வேறொரு பிராயம் பிஜேபி ல இருக்கிறதுனால என்ன தர்காவுக்கு விட மாட்டீங்க கைது பண்ணுவீங்க மசூதிக்கு விட மாட்டீங்க கையில பண்ணுவீங்க கள்ளழகிற ஆற்றல இருக்கிற மத நிலையம் கத்துக்க விட மாட்டீங்க கைது பண்ணுவீங்க பொது முறைய அனுமதி வாங்கி அதுக்கு போவோம் அதுக்கு கைது பண்ணுவீங்க எதுக்காவது விடுவீங்களா எல்லாத்துக்குமே இந்த பாதுகாப்பு பாதுகாப்பு நம்ம தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லையா குறிப்பா மதுரை மாவட்டத்துல என்ன ஒரே டெரரிஸ்ட் அதிகமா இருக்கிறாங்களா உங்களால கட்டுப்படுத்த முடியல காவல்துறையினால இந்த கேள்வி கேட்டா நான் கேள்வி கேட்க மாறி யார் கேப்பேன் எழுத எண்ணம் எதாவது பாதிக்கப்படுது ஏன் மேலதான் நீங்க அடக்குமுறையை கொடுக்குறீங்க ஏதாவது ஒரு லீகல் இருக்கா நீங்க சொல்றது எந்த இடத்துக்கு நீங்க தடுக்காம சரி சார் நீங்க போகணும் எது பாதுகாப்பு கொடுக்குறீங்க சார் என்னுடைய உரிமையை ஒரு குடிமகனா எனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் அந்த ஆபத்துல இருந்து என்ன காப்பாத்துறதுக்கு தான் பாதுகாப்பு இல்ல என்ன எங்கேயுமே முறை விடாம இந்த வீட்டுக்குள்ளேயே வச்சு கைது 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 இதுக்குதான் பாதுகாப்பா நீங்க சொல்லுங்க எங்க போனாலும் கைதுன்னா என்ன சார் நாடா இது என்ன இது சர்வாதிகாரமா இது திமுக ஆட்சி இவ்வளவு கொடுமை பண்ணுவீங்களா

உங்க மேலதிகாரி சொல்றாங்க அதை நீங்க கேக்குறீங்க உங்க மேல எனக்கு எந்த கோபம் இல்ல அப்ப இந்த ஆட்சி செய்யறது ஐயா ஸ்டாலினுக்கு தெரியும் கொஞ்சமாவது வேற அறிவு இருக்கிறதா இல்லையா இப்படியே ஒரு ஒரு குடிமகனுடைய உரிமையை படிச்சுக்கிட்டே இருப்பாரா இன்ஸ்பெக்டர் மேடம் நீங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா கேக்குற எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டீங்க கேட்ட ரகசியமா நான் ரகசியமா பேசுறது கள்ளக்கரத்து வியாபாரம் நம்ம பண்றோம் ஏன் உரிமையை கேட்கிறேன் இல்ல நீங்க சொல்லுங்க இந்த அடிப்படையில நீங்க போனா பிரச்சனை வரும் இல்ல கலவரம் வரும் நீங்க இதுக்கு முன்னால கடந்த காலத்துல இந்த மாதிரி இந்து மக்களுக்கு எதிராக நீங்க வந்து பேசிருக்கிறீங்க அவங்க மனம் புண்பட்டு இருக்கு நீங்க போனீங்கன்னா உங்களை எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படிதான் உங்க சொல்ல முடியுமா நான் கல்லற ஆற்றில் இறங்குற நிகழ்ச்சிக்கு போனா ஒட்டுமொத்த இந்துக்கள் வரவே இருப்பாங்க என்ன பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த அளவுக்கு இந்து மக்களுடைய நேசம் இருக்கு இஸ்லாமியர்கிட்ட ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி இந்துக்களுக்கு மத்தியில் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தணும் பார்த்தா பெரிய கேட வந்து திமுக ஆட்சியில காவல்துறையை வச்சு நீங்க மறக்கணாருன்னா ஐயா ஸ்டாலின் இருக்க என்னதான் சொல்றது ஏதாவது சொல்லுங்க நீங்க நான் கேட்கிற ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க நான் நான் வந்து சட்டத்தின் அடிப்படையில் கேள்வி கேட்கிறேன் நான் சட்டம் படிச்சவன் நான் அதனால உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன் சட்டம் படிச்ச எனக்கே ஒரு அடக்குமுறை ஒரு சாதாரண குடிமக்களுக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் என்ன நிலைமை இருக்கும்

தலைநகர் ஆட்சியில் இருந்து வந்து சார் நடக்குது ஒரே நேரத்தில் கும்பமேளாவில் ஒரே நேரத்தில் நாற்பது லட்சம் பேர் இருந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன் நாற்பது லட்சம் பேர் இருந்த கும்பமேளாவில் என்ன பாதுகாப்பா உத்தரப்பிரதேச அரசு

நீங்க கல்லகர் ஆற்றில் இறங்குறாரு அதனால வந்து கூட்டம் அதிகமா இருக்கு அவர் தர்காக்கு போய் அவர் வந்து ஜியார்த்து பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு பிறகு அவருடைய ஷெட்யூல்ல கன்னியாகுமரியில அங்கேயும் இதே கோவில் நிகழ்ச்சிக்கு தான் போறாரு அப்படின்னு கேட்டுட்டு வாங்க அதுக்கு உங்க கமிஷனர் விடுறாரு அதுக்கு விட மாட்டாரு சந்தோஷப்படுற கமிஷனர் நான் நேரம் போய் நன்றி சொல்லிட்டு அதாவது ஒரு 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 குடிமகனுடைய வழியை கூட இந்த திமுக ஆட்சியில தெரியப்படுத்த கூடாது காவல்துறை அவ்வளவு அடக்குமுறை பண்ணுவீங்களா சார் உங்க காவல்துறை மேல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல சார் ஐயா ஸ்டாலின் உங்களை வந்து அப்படி சொல்லி நீங்க அந்த வேலையை செய்யறீங்க ஏன்னா அவரதால போலீஸ் அமைச்சர் பீஸ்ஃபுல்லாக போய்ட்டு சார் அவரதால போலீஸ் அமைச்சிருக்கோம் ஒரு நிமிஷம் சாமி சார் ஏன் விருப்பம் சார் நான் அவசரமா கும்பிட் கும்பிட்றேன்னா ஆர்டினீரியா ஏன் விருப்பம் எப்படி கும்பிடணும்னு கூட போலீஸ் எனக்கு கத்துக்கொடுக்குறீங்க அதை விட கொடுமை நீங்க இப்படி இப்படி ஒரு ஒரு டீம்க்கு அமைச்சிட்ட போய் சொல்லுவீங்களா சார் நீங்க எப்படி கும்பிடணும்னா அவசரமா கும்பிடக்கூடாது அப்படி சொல்லிருவீங்களா அவர்கிட்ட ஒரு திமுக எம்எல்ஏ ஒரு கவுன்சில கூட பேச முடியாது சார் ஒரு பிஜேபி ஒரு இஸ்லாமியர் இருந்து ஒரு மத நிலையின இன்னைக்கு எவ்வளவு குடும்பம் சார் சார் மதுரையில் வரைக்கும் பதினெட்டு வாட்டி கைது சார் தர்காக்கு போனா கைது மசூதிக்கு போனா கைது கல்லணர் ஆத்துல இறங்குறதுக்கு போனா கைது நாங்க இங்க இருந்து பொது கூட்டத்துக்கு போனா கைது என்ன சார் இது அநியாயமா என் வேதனை சார் தமிழக மக்களுக்கு தெரியட்டும் ஒரு வேலூர் பிராகி மத நல்லிணக்கத்திற்காக இவ்வளவு பண்ணா கூட இந்த திமுக ஆட்சியில ஸ்டாலின் அரசு இவ்வளவு என்ன நெருக்கடி கொடுக்குது

என்னடா இது இவ்வளவு நல்லிணக்கமா பிஜேபி திமுக வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு நாடகம் நாடுதுன்னு என்ன சார் இது காவல்துறை வந்து என்னை மாதிரி மதிச்சு என்னை மாதிரி வந்து சப்போர்ட் பண்ண ஒரு ஆளே கிடையாது உங்களுடைய பணி உயர்வுக்கு நான் தான் பேசிருக்கேன் ஐயா தான் வாக்குறுதி கொடுத்தாரு காவல்துறைக்கு நான் வந்ததுமே பத்து வருஷம் இருக்கிற கிரேட் ஒன் கிரேட் டூ இல்ல ஏழு வருஷத்துலயே நான் பணி உயர்வு கொடுத்தாரு அவரு காவல்துறைக்கு அவர் அல்லது தான் கொடுத்தாரு மற்ற மாநிலங்களை விட சம்பள உயர்வு வேணும்னு நான் தான் பேசுனேன் சட்டமன்றத்துல காவல்துறையுடைய மானிய கோரிக்கை நடந்துச்சா இல்ல சட்டமன்றத்தில் காவல்துறை மானிய கோரிக்கை நடந்தது நான் தான் முதல்வர் கோரிக்கை வச்சேன் நீங்க எல்லாம் எடுத்ததுக்கு எல்லாம் அண்டை மாநிலத்தை பாருங்கள் தமிழகம் முன்னேறுதுன்னு சொல்றியப்பா கேரளாவில் காவல்துறையில எவ்வளவு சம்பளம் கொடுக்கறாங்க ஆந்திரால எவ்வளவு சம்பளம் கொடுக்கறாங்க தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் வந்து நீங்க இப்படி பண்றீங்க கேரளால ஒரு ஹெட் கான்ஸ்டபிளுக்கு இருக்கிற சம்பளம் இங்க ஒரு எஸ்ஐக்கு கிடைக்குது அப்ப போலீஸையும் சேர்ந்து தானே நசுக்கிறாரு உங்க உரிமைக்காக சேர்த்து தான் பேசிட்டு இருக்காங்க காவல்துறை மேல எனக்கு எந்த ஒரு விருப்பம் கிடையாது நான் அன்பு அனுபவிச்சிருக்கேன் உங்க பணிகள் மீது ஏன் மேதனை என்னுடைய உரிமை பறிக்கப்படுது என்னுடைய கவலை அதை தமிழக மக்களுக்கும் தமிழக முதல்வரையா ஸ்டாலினுக்கும் இது கொண்டு போகணும் அதுக்காக நாங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறேன் தமிழ்நாட்டில் கள்ளழகருடைய ஆற்றில் இறங்குவத ஒரு மத நிலக்கத்திற்காக பாஜகவில் வேலூர் இப்ராஹிம் போனா கைது மதரசாவுக்கு போனா கைது தர்காவுக்கு போனா கைது மசூதிக்கு போனா கைது எங்க கட்சி முறைய அனுமதி வாங்கி கூட்ட நடத்தினா வப்பு சட்ட மசோதா விவரிக்கிறதுக்கு அதுக்கு கைது எதுக்குதான் என்ன விடுவீங்க சார் இந்த ஏன்னா ஒரு ஆட்சிக்காக இவ்வளவு ஒரு தனி மனிதனுடைய உரிமையை பறிப்பீங்களா சார் பாருங்கப்போம் என் வீட்டு வாசல்ல என் கட்சி நிர்வாகி வீட்டு வாசல்ல நான் வைத்தறிச்சல் உட்கார்ந்து இருக்கிறேன் சாலையை மறிச்சேன்னா சட்டம் ஒழுங்குக்கு ஏதாவது கேடு விளைவிச்சனா போக்குவரத்துக்கு ஏதாவது என்னால பாதிப்பு இருக்கா எவ்வளவு வேதனை சார் எனக்கு நான் என்ன என்னன்னா செய்யறதுன்னு தெரியல இந்த இஸ்லாமிய இருப்பதற்கு இவ்வளவு கொடுமை அனுபவிக்கணும்னு திமுக இங்க சொல்லித்